பெரம்பலூர் மாவட்ட பிஜேபி சார்பில் நம்ம ஊர் மோடி பொங்கல் விழா பெரம்பலூர் கோலாகலமாக நடைபெற்றது. தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் திருவிழா வருகிற ஜனவரி பதினைந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில், அதனை முன்னிட்டு பெரம்பலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நம்ம ஊர் மோடி பொங்கல் என்ற பெயரில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. மாவட்ட தலைவர் முத்தமிழ் செல்வன் தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் அனைத்து தரப்பு மக்களும் கட்சியினரும் ஒன்றிணைந்து சமத்துவமாக கொண்டாடப்பட்ட இந்த பொங்கல் விழாவில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் அனந்த பிரியா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விழாவில் மண் பானை கொண்டு விறகு அடுப்பில் பொங்கல் சமைத்து கால்நடைகளுக்கும் இயற்கைக்கும் படையல் இட்டு வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பொங்கல் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.